விஜயன், செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து நீரானது திறக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை வானிலை அறிவிப்பின்படி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கடந்த 3 தினங்களாக கனமழையானது அவ்வப்போது விட்டு விட்டு பெய்து வருகிறது. இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் செயல்படும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டது. ஏற்கனவே நேற்றும் விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது நாளாக இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னைக்கு மிக குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய முக்கிய ஏரிகளில் ஒன்றான செம்பரம்பாக்கம் ஏரிக்கானது நீர்வரத்தானது அதிகரித்துள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரி 22 அடியை இறங்குவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று காலை 8 மணி அளவு 200 கன அடி நீரானது வெளியேற்றப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது ஏரியின் மொத்த அளவு 24 அடியில் 21.96 அடி நீர் உள்ளது. ஏரிக்கு வினாடிக்கு 1380 கன அடி நீரானது தற்போது வந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஏரியில் 3.645 TMC தண்ணீரை தேக்கி வைக்க முடியும். தற்போது தண்ணீர் அளவு 3.110 TMC உள்ளது. மேலும் நீர் வெளியேறப்படும் பகுதிகளான திருநீர்மலை, குன்றத்தூர், திருமுடிவாக்கம், அடையார் கால்வாய் செல்லும் இருபுறங்களில் உள்ள தாழ்வான பகுதியில் வசிப்பவர்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. மேலும் கூடுதலாக நீர் திறக்கவும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர் ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விஜயன். பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீரானது திறக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் விநாயகமூர்த்தி வழங்க கேட்கலாம். விநாயகமூர்த்தி, அணையின் கொள்ளளவு எவ்வளவு, எவ்வளவு நீர் திறந்து விடப்பட்டிருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. திருவள்ளூருக்கு பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தின் முக்கிய பங்கு நீர் வகிக்கிறது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய ஏரிகளில் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் முக்கிய பங்கு வகிக்கிறது. தொடர்ந்து டிட்வா புயல் காரணமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. அதன் கருத்தில் கொண்டு திருவள்ளூர் மொத்தம் பூண்டி ஏரியின் மொத்தம் முழு கொள்ளளவான 3231 மில்லியன் கனஅடியில் தற்பொழுது 2851 மில்லியன் கனஅடி நீர் இருப்புள்ளது. இந்த ஏரிக்கு நீர்வரத்தானது நேற்று 980 கனஅடியாக வந்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது சுற்று வட்டாரத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக 2540 கனஅடியாக நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த கொசஸ்தலை இந்த பூண்டி ஏரியின் உயரமானது 35 அடியில் தற்போது 34.0 அடி உயரம் உள்ளது. அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பெயரில் கொசஸ்தலை ஆற்றில் இந்த பூண்டி நீரானது உபரி நீரானது தற்சமயம் திறக்கப்பட்டுள்ளது. மொத்தம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரானது 200 கனஅடி உபரி நீர் தற்போது திறக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த கொசஸ்தலை ஆற்றின் வழியாக செல்லக்கூடிய கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மற்றும் மேலும் இந்த பூண்டி ஏரி சுற்றியுள்ள பகுதிகளில் மழையானது அதிக அளவில் வந்து கொண்டிருப்பதால் இதில் உபரி நீர் திறப்பது படிப்படியாக உயர்த்தப்படும் என்பதால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இப்பகுதியில் காவலர்களை பணியில் அமர்த்தி யாரும் செல்ஃபி எடுக்கவோ குளிக்கவோ கூடாது என இந்த ஆற்றில் குளிக்கக்கூடாது என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விநாயகமூர்த்தி.